Hi, நான் இன்னைக்கு செய்ய போகிறது பாதாம் ஹல்வா. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு டம்ளர் பாதாமை நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு 2 ஹவர்ஸ் ஊறினதுக்கப்புறம் இப்படி நீங்கள் தோலை லேசாக அழுத்துனிங்கன்னா போதும், இது மாதிரி ஈஸியாக எடுத்துடலாம். நம்ம இதே மாதிரி நம்ம ஊற வச்சுருக்க பாதாம் ஃபுல்லாக எடுத்துருங்க. எடுத்து ஒரு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா ஒரு 3/4 டம்ளர் பாலை அதோட சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா விழுதாக அரைச்சிருங்க. கொர கொரனே இருக்கட்டும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. இப்போது அடுப்பை ஆன் பண்ணிடுங்க. கடாயில் நம்ம கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்க அந்த பாதாம் விழுதை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம இப்போ ஒரு டம்ளர் பாதாம் எடுத்துருக்கிறதுனால ஒரு டம்ளர் சர்க்கரையை அதோட நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பாதாமுக்கு குங்குமப்பூ போட்டால் நல்ல கலர் கிடைக்கும் உங்களுக்கு, அதோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். அதனால் நம்ம கொஞ்சமாக குங்குமப்பூவை அதோட சேர்த்துருங்க. அப்புறமா நான் கொஞ்சம் மஞ்சத்தூளும் அதோட சேர்க்குறேன். அது ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேணாட்டினா குங்குமப்பூவே போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அடுப்பு சிம்லேயே வச்சுக்கோங்க. சில சமயம் லேசாக தூக்குங்க, ஆனால் முக்கால்வாசி நேரம் அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பாதாம் நல்லா வெந்து அந்த பச்சை வாசனை எல்லாம் போகும். சிம்மில் வச்சுட்டு கிண்டுங்க, கைவிடாமல் கிண்டிக்கிட்டு இருங்க. இப்போது நம்ம ஒரு 3/4 டம்ளர் பால் மாதிரி 3/4 டம்ளர் நெய்யையும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த 3/4 டம்ளர் நெய்யை இந்த ஹல்வாவோட அப்பப்போ நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரே வழியாக ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யை அதோட சேர்த்துருங்க. சேர்த்து சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஆனால் இதை செய்யறதுக்கு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஆகும். பொறுமையாக கைவிடாமல் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அப்பப்போ இந்த மாதிரி நெய்யை போட்டு கலந்து விடுங்க.
அந்த 3/4 டம்ளர் நெய்யும் இதுக்கு செல்லும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருக்கிறத ஊற்றுனிங்கன்னா உங்களுக்கு அந்த அல்வா வந்து பதமாக வரும். போட்டு நல்லா கலந்து விடுங்க. ஆல்மோஸ்ட் நமக்கு ரெடி ஆகிட்டே இருக்குது. பாருங்கள், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி நல்லா நமக்கு ஒட்டாமல் வந்துக்கிட்டு இருக்கு. இதோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இன்னும் ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டுட்டு அடுப்பை நிறுத்திடுங்க. நிறுத்திட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. அந்த சூட்டுக்கு அது சரியாக இருக்கும். ஆறி போயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த அல்வா கன்சிஸ்டன்சி நமக்கு நல்லா கிடைக்கும். அவ்வளோதான், நம்ம ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக பாதாம் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து மேலே தூவுறதுக்காக நட்ஸு. அவ்வளோதான். எடுத்து வச்சுட்டு அழகாக நட்ஸை போட்டு இந்த தீபாவளியை பாதாம் ஹல்வாவோட என்ஜாய் பண்ணுங்கள்.